விதிமுறைகள் நடந்தாலும் அதுவும் தவறு, தெரிஞ்சுக்கங்க. அது மாதிரி வந்து இப்ப நீங்க இந்த பத்து தொண்ணூத்தி சொன்னீங்கல்ல, சரியா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த கொத்தடிமைன்னு சொல்றாங்கல்ல, இந்த கொத்தடிமைங்கிற இடத்துல இந்த மாதிரி நிகழ்வுகளும் நடைபெறும். அவங்க அந்த பத்து தொண்ணூத்தி கால் பண்ணுவாங்களா? பண்ணுவாங்களா? உங்களை மாதிரி குழந்தைகள் போய் அதை எடுத்து சொல்லியிருக்க மாட்டாங்க. வாய்ப்பு வாய்ப்புகள் இல்ல. கொத்தடிமையில பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வாய்ப்புகள் இல்ல. இன்னும் நிறைய இடத்துல இன்னும் பாத்தீங்கன்னா நியூஸ் அன்றாட செய்தியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாரத்துக்கு ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கிராமத்துல செங்கல் சூளையில வேலை பார்த்தாங்க, அல்லது ஒரு கரும்பு தோட்டத்துல கொண்டு போய் வேலைக்கு இருந்தாங்க, இல்ல தோட்டத்துல பணியாளர்களா வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும். இதெல்லாம் நடக்கும் போது என்னன்னா முதல்ல அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு, அவங்களுக்கு அதை சொல்ல தெரியாது. முதல்ல இதை போய் எங்க புகார் கொடுக்கணும். இப்ப இந்த இதுதான் மெயின். முதல்ல இப்ப நான் சொல்ல வரக்கூடிய விஷயங்களே இதுதான். இந்த புகார் கொடுக்கறதுனால செலவுகள் ஆகும், சரிங்களா? புகார் கொடுத்தா அதுக்கு செலவாகும்ல, வக்கீல் பிடிக்கணும், வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணும்ல, அப்படித்தானே? அதெல்லாம் தெரியும்ல, வக்கீல் ஃபீஸ் கொடுக்கணும், செலவாகும். கோர்ட்டு நீதிமன்றம் போனோம்னா அதுக்கு கட்டணம் செலுத்தணும், நிறைய இருக்குல்ல. இது எல்லாமே இலவசமா வழங்கக்கூடிய இடம் தான் வட்ட சட்ட பணிகள் குழு, சரிங்களா சொல்லுவாங்க. இங்க இத முதல்ல உங்களோட பெற்றோர்களுக்கு தெரிவிங்க. ஒரு பிரச்சனை அல்லது நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அல்லது பக்கத்து வீட்டோட வேற பிரச்சனைகள், அடிக்கடி தொந்தரவுகள் இருக்கு, இது சம்பந்தமா புகார் கொடுத்தா அல்லது ஆலோசனை வக்கீல் சம்பந்தம் வக்கீல்கிட்ட போய் ஆலோசனை கேட்டா அதுக்கு பணம் கேட்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தது அப்படின்னா நீங்க இங்க அணுகுனாங்கன்னு வச்சுக்கலேன், உங்க பேரண்ட்ஸ், அதாவது இது சம்பந்தமா என்ன பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், அல்ல சண்டைகளா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் இல்ல உங்களுக்கு சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் ஆலோசனை தேவைப்படுறதா இருக்கட்டும், நீங்க இங்க அணுகுனீங்க அப்படின்னா, அதாவது உங்க பெற்றோர்களை நீங்க அணுக சொன்னீங்க அப்படின்னா அங்க வந்து இலவசமா சட்ட உதவி பண்ணுவாங்க. அங்க ஒரு வழக்கறிஞர் இருப்பாங்க, சரிங்களா? அங்க வழக்கறிஞர் இலவசமா வழக்கு போடணும், வழக்கு நடத்துறதுக்கு செலவு பண்ணாம நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா எங்க அணுகணும்? வட்ட சட்டப்பணிகள் குழு. அது எங்க இருக்கு அப்படின்னா தேவகோட்டை நீதிமன்றத்துல இருக்கு. சரி, இது இங்க மட்டும் தான் இருக்கா? தேவகோட்டை மட்டும் தான் இருக்கா? உங்க சொந்தக்காரங்க இல்ல, எல்லா ஊர் ஊர் பகுதியிலுமே அங்கங்க நீதிமன்றங்கள் இருக்குல்ல, அந்தந்த நீதிமன்றங்கள்ல எப்படி? சரி, இங்க போலீஸ் ஸ்டேஷன் இங்க தேவகோட்டையில இருக்குல்ல, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, கோர்ட் இருக்கு. அதே மாதிரி எல்லா ஊர்லயும் எல்லா பகுதியிலையும் அந்தந்த எல்கைகளுக்கு உட்பட்டு நீதிமன்றங்கள், நீதிமன்றத்துல வந்து இதே மாதிரி அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி எல்லா இது செயல்பாடுகளுமே இருக்கும். அங்கேயும் இந்த விஷயத்த போய் அவங்க போய் அதையும் சொல்லுங்க, சரிங்களா? அது மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கல்ல, மாற்றுத்திறனாளிகள் இருந்தாங்க அப்படின்னா நம்ம ரிலேட்டிவ் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அட்டைகள், அதாவது அடையாள அட்டைகள் கொடுக்கப்படுது. அவங்க மாற்று மாற்றுத்திறனாளிகள்லாம் தெரியும்ல, படிச்சிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா, தெரியுங்களா? அவங்களுக்கு வந்து இப்ப நார்மலா சில விஷயங்கள் இது பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சில எக்ஸப்ஷன் கொடுப்பாங்க, சரிங்களா? பஸ்ல டிராவல் பண்றதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் அது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை.